வணக்கம் மக்களே! நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து என் தங்கச்சிக்கு வந்து இன்றைக்கி வந்து எக்ஸாம் இருக்குது. அதுதான் வந்து திருநெல்வேலி ரோட்டில் வந்து கீழ வல்லநாட்டில் இன்ஃபான்ட் ஜீசஸ் இன்ஜினியரிங் காலேஜில் தான் எக்ஸாம் நடக்குது. இது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம். அது எழுதுறதுக்காக தான் என் பாப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் கிளம்பி காரில் போயிட்டுருக்கோம். எல்லாருமே விஷ் பண்ணுங்கள், நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு மினி விலாகாக எடுக்கலான்னு சொல்லியிருந்தேன். அந்த பாருங்கள், எங்கள் பாப்பா எட்டி பார்க்குறா, ஹாய் சொல்லு அப்படின்னு சொன்னால் இவர் வந்து பக்கத்தில் காமெடி பண்ணிகிட்டே வந்தார். பாப்பா ஹாய் சொல்லாத, பாப்பா ஹாய் சொல்லாத அப்படின்ட்டு அந்த காமெடி பண்ணிகிட்டு இருந்தார். எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக கிளம்பிட்டா. நீங்களும் இந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நீங்களும் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட நல்லபடியாக ப்ரே பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம அங்கே போயிட்டு எப்படி எக்ஸாம் எழுதுறது என்னெல்லாம் பார்க்கலாம். இது வந்து திருநெல்வேலி ஹைவே வந்து இது வந்து நம்ம இப்போ வாகைக்குளம் தாண்டி போயிட்டுருக்கோம்.
இந்தா நம்ம காலேஜுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, நம்ம பக்கத்தில் ஃப்ளைட் நிற்கிது. எக்ஸாம் எழுத வந்தாச்சு. இதான் இன்ஃபான்ட் ஜீசஸ் இன்ஜினியரிங் காலேஜ். இங்கே தான் வந்து எக்ஸாம் எழுத போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்க, எக்ஸாம் எழுத என் தங்கச்சி போகிறா. அங்கே இல்லை, இங்கே போ.
எக்ஸாம் எழுத உள்ளே போயிட்டுருக்காவ. அங்கே போயிட்டு ஹால் டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அலோவ் பண்ணுவாங்க உள்ளே.
அண்டங்காக்கா பார்த்துருக்கீங்களா? இதுதான் அண்டங்காக்காவாம். ஃபுல் கருப்பாக இருக்குது பாருங்கள். பயப்படவே பயப்படாதாங்க. பாருங்க,
கருகருன்னு இருக்கா?
ஆ ஆ.
மற்ற காக்கா பாருங்க, கலர்.
மற்ற காக்காக்கும் அண்டங்காக்காக்கும் வித்தியாசம் இருக்குது.
அண்டை காக்கா பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ நல்லா இருக்கு. வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மணி 2:40 ஆயிடுச்சு. எக்ஸாம் முடிஞ்சு என் தங்கச்சி வர போகிறா. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். 12 மணிலேருந்து 2:30 வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் முடிகிற வரைக்கும். வந்தோடனே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். சரிங்களா?
வீடியோ எதுவுமே எடுத்து போடலை.
ஆமாம், வீடியோவே எடுக்கல. இவர் தான் ஒரே தூக்கம்தான். பாருங்க, ஏப்ப விட வேண்டியது, தூங்க வேண்டியது.
எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு ரிட்டன் கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம், 3.5 மணி நேரம் ஆயிடுச்சு. பாப்பா நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. நீங்கள் எப்படி எழுதுனீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வர்ற வழியில் இந்த தெய்வ செயல்புரம் ஆஞ்சநேயர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் ரொம்பவே ஃபேமஸான ஆஞ்சநேயர் கோயில் இது. ரொம்ப அழகாகவே ஆஞ்சநேயர் வந்து கையெடுத்து கும்பிட்ட மாதிரி நிற்பார். திருநெல்வேலி டு தூத்துக்குடி ரோட்டில் தெய்வ செயல்புரம் ரைட் சைடில் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயிலில் போய் நான் சாமி கும்பிட்ருக்கேன். எனக்கு ரொம்பவே இவரை ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து போகிற வழியில் எனக்கு இளநீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. இளநீ குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்து ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். பாய்.